மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ANDRADA UNAVU நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களும் ஜெபங்களும். இன்றைய நற்செய்தி சிந்தனைக்குள் செல்வோம். மனிதர்களாகிய நமது எண்ணங்களில் இன்று அதிகமாக நிறைந்திருப்பது பணம், பதவி, வெற்றி. இந்த மூன்றிற்கும் ஆசைப்படுவது தவறா சரியா என்ற சிந்தனைக்குள் செல்ல இருக்கின்றோம். கூட்டத்தில் இருந்த ஒருவர் இயேசுவிடம், போதகரே, சொத்தை என்னோடு பங்கிட என் சகோதரிடம் சொல்லுங்கள் என்று கேட்கிறார். அதற்கு இயேசு, எவ்வகை பேராசைக்கும் இடம் கொடாதவாறு பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். காரணம், அந்த மனிதர் நல்லெண்ணத்தோடு சொத்தை பங்கிடச் சொல்லவில்லை. மாறாக சொத்தின் மீது அதிக ஆர்வம் கொண்டிருந்ததால் தான் அவ்வாறு கேட்கிறார். இங்கே நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இயேசு வெற்றி வாகை சூட வேண்டாம் என்று சொல்லவில்லை, பணம் சம்பாதிக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் அதை ஆண்டவரில் இணைத்து பாருங்கள் என்று சொல்லுகின்றார். அதாவது எது நிகழ்ந்தாலும் கடவுளை மகிமைப்படுத்துங்கள். நீங்கள் வெற்றி பெற்றாலும் கடவுளை மகிமைப்படுத்துங்கள், அதிகமாக சம்பாதித்தாலும் நீங்கள் கடவுளுக்கு மகிமை செலுத்துங்கள் என்று தான் சொல்லுகின்றார். ஆக முதல் சிந்தனை என்பது பேராசையிலிருந்து நம்மை தற்காத்து கொள்ள வேண்டும். நான் எனது என்று சொல்வதை விட இறைவன் எனக்கு கொடுத்தார், இறைவன் என்னை வாழ வைக்கின்றார் என்று இறைவனை மகிமைப்படுத்தக்கூடிய ஆற்றல் நம்மிடம் இருக்க வேண்டும் என்று நமக்கு முதல் செய்தியாக கொடுக்கின்றார். இரண்டாவதாக ஒரு உவமையை கூறுகின்றார். ஒருவருடைய நிலம் நன்றாக விளைந்து பலன் கொடுத்தது. அவன் கிடைத்த அனைத்தையும் பாதுகாக்க முற்படுகிறான். தானியத்தையும் பொருட்களையும் வைப்பதற்கென்று களஞ்சியத்தை பெரிதாக்க எண்ணுகிறான். அதில் செய்த தவறு என்னவென்றால், அனைத்தையும் கொடுத்த கடவுளுக்கு அவன் நன்றி செலுத்தவில்லை, கடவுளை எண்ணி பார்க்கவும் இல்லை. இரண்டாவதாக அவன் செய்த தவறு, தன்னிடம் உள்ளவற்றை இல்லாத மனிதர்களோடு பகிர்ந்து வாழாமல் தனக்கென்று வைத்துக் கொள்ளுகின்றான். ஆக பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் கூட அவனிடம் இல்லை. தனக்காக, தன் சந்ததியினருக்காக, அவர்களின் எதிர்காலத்திற்காக சேர்த்து வைக்கிறேன் என்று எண்ணுகின்ற ஒரு ஆவல். கடவுள் நாம் ஜெபிக்கின்ற பொழுது கூட எப்படி ஜெபிக்கின்றோம்? எனக்கு இன்றைக்குரிய உணவை எனக்கு தாரும் என்று தான் நாம் ஆண்டவரிடத்தில் கேட்கின்றோம். நாளையை பற்றி நீ கவலைப்படாது என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆனால் நாம் எல்லாவற்றையும் சேர்த்து வைக்கின்ற பொழுது பலருக்கு உணவில்லாமல் போகிறது என்ற ஒரு உணர்வு கூட பல நேரங்கள் நமக்கு இருப்பதில்லை. ஒருவேளை இன்று இரவே கடவுள் உன்னை எடுத்துக்கொண்டு விட்டால் என்ன செய்வாய் என்று கேட்கிறார். காரணம், எதுவும் நிரந்தரம் இல்லை. என்னிடமுள்ள அனைத்தும் பயன்படுத்தவும் பகிர்ந்து கொடுக்கவும் கொடுக்கப்பட்டவை. இதை நாம் உணர்ந்து வாழ வேண்டும். ஆக உண்மை வாழ்வு என்பது எவ்வளவு வெற்றிகளை பெறுகிறோம் என்பது அல்ல, எவ்வளவு சேமிக்கிறோம் என்பது அல்ல, மாறாக எந்த அளவிற்கு இயேசுவோடு இணைந்திருக்கிறோம் என்பதுதான். இதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன? நன்றியுள்ளம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அதாவது என்னிடமுள்ள அனைத்தும் கடவுளால் கொடுக்கப்பட்ட கொடை என்பதை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, பரந்த மனம் கொண்டவராக இருக்க வேண்டும். நான் பெற்ற ஆசீர்வாதத்தை பிறரோடு பகிர்ந்து மகிழ வேண்டும். அதே போன்று அவற்றை கடவுளின் இறைப்பணிக்காக பயன்படுத்த வேண்டும். மூன்றாவது, நம்பிக்கை. நம்பிக்கையை நாம் வங்கி கணக்கு மீதோ சேமிப்பின் மீதோ வேலை தரும் பாதுகாப்பின் மீதோ வைப்பதை விட இவற்றையெல்லாம் நமக்கு கொடுக்கும் அந்த கடவுள் மீது வைக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். இறுதியாக, எனது செல்வம் என்பது இயேசுதான், இயேசுவே நீரே என் செல்வம் என்ற ஒரு எண்ணத்தை நமக்குள் புகுத்தியவர்களாக நாம் வாழ வேண்டும். ஆகவே என்றும் வாழும் எல்லாமல்ல இறைவா, நாங்கள் நன்றியுள்ளம் கொண்டவர்களாக, பரந்த மனம் படைத்தவர்களாக, நம்பிக்கை கொண்டவர்களாக, எங்களது செல்வம் நீர்தான் என்று சொல்லக்கூடியவர்களாக வாழ வேண்டிய அருளையும் ஆற்றலையும் எங்களுக்கு அளித்தருள எங்கள் ஆண்டவராய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.